இது Bony நியூஸின் சுவிட்சர்லாந்து செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்தில் மாணவர்கள் கல்வி நிதி வெட்டுகளுக்கு எதிராக பெர்ன், லொசான், சூரிச் போன்ற இடங்களில் பேரணிகள். பெர்ன் மாகாணத்தில் போலி மருத்துவ விடுப்பு சான்றிதழ் மூலம் பணம் ஈட்டிய வெளிநாட்டு நபர். சுவிட்சர்லாந்தில் குளிர் மற்றும் கோடை கால நேர மாற்றத்தால் மருத்துவமனையில் அவசர சிகிச்சை அனுமதி அதிகரிப்பு. சூரிச்சில் ஆசிரியர் மாணவர்களை தவறாகத் தொட்டதற்காக பள்ளிகளில் பணிபுரிய வாழ்நாள் தடையும் 15 மாத நிபந்தனை சிறையும் வழங்கிய நீதிமன்றம். வேலையின்மை உயர்விலும் தொழில் வாரியாக சில தொழில்களில் வெற்றிடங்கள் உள்ளதாக சந்தை ஆராய்ச்சி நிறுவனம் அறிக்கை. தொடர்வன விரிவான செய்திகள்.
தனிப்பட்ட வெப்சைட், ஆப் உருவாக்கம் மற்றும் ஆன்லைன் ஷாப்பிங்கான ஆப் அண்ட் வெப்சைட் என எல்லாவற்றையும் படுகா நிபுணர்கள் மூலம் உயர்தரத்திலும் மலிவான விலையிலும் செய்து கொடுக்கிறார்கள். பாடுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை தொடர்பு கொள்ளுங்கள்.
எனக்கு பிடிச்ச காரை பார்த்தாச்சு. இனிதான் வேலையே இருக்கு. லீசிங், இன்சூரன்ஸ் எல்லாம் செய்யணும். இதுக்கெல்லாம் நமக்கு நேரம் இல்லையே, அதுதான் யோசனையா இருக்கு. இந்த மாதிரி விஷயத்துக்கு தான் சுவிட்சர்லாந்துல ஒரு தமிழர் நிறுவனம் இருக்கு. நாம ஆசைப்பட்ட கார் எங்க இருக்குன்னு சொன்னா போதும், குறைஞ்ச வட்டி வீதத்துல லீசிங் பண்ணி வீட்டுக்கே டெலிவரி பண்றாங்க.
சுவிட்சர்லாந்துல நமக்கு பிடிச்ச காரை அவங்களே எல்லா வேலையும் செய்து வீட்டுக்கே டெலிவரி செய்யறாங்களா?
நாங்க நம்புறது ஸ்கை அவுட்டோவை மட்டும்தான்.
சுவிட்சர்லாந்தில் நேற்று மாணவர்களின் ஒருநாள் போராட்டம் நடைபெற்றது. சுவிஸ் மாணவர் சங்கம் ஏற்பாடு செய்த இந்த நடவடிக்கை 2026 பட்ஜெட்டில் கல்வியின் திட்டமிடப்பட்ட நிதி வெட்டுகளை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் மேற்கொள்ளப்பட்டது. அத்துடன் பெர்ன் தலைநகரில் 35,000 கையொப்பங்களுடன் மனு ஒன்று மத்திய அரசாங்கத்திடம் சமர்ப்பிக்கப்பட்டது. லொசானில் லொசான் பல்கலைக்கழக வளாகத்தில் சுமார் 150 மாணவர்கள் மற்றும் ஆராய்ச்சியாளர்கள் போராட்டம் நடத்தினர். வோ கண்டோனின் 2026 பட்ஜெட்டில் 20 மில்லியன் பிராங் வெட்டு கல்வியை பாதிக்கும் என வார்த்தைகள் பொறிக்கப்பட்ட பதாகைகளை ஏந்தியவாறு ஆர்ப்பாட்டம் மேற்கொள்ளப்பட்டது. சூரிச்சில் நகரமைய தெருக்களில் சுமார் 700 மாணவர்கள் மற்றும் ஆராய்ச்சியாளர்கள் அணிவகுத்தனர். பாசல், லூசரன், ஜெனீவா, நியூசாடெல் ஆகிய இடங்களிலும் போராட்டங்கள் நடைபெற்றன. பெர்ன் மாகாணத்தில் 28 வயது வெளிநாட்டவர் ஒருவர் வேறொரு வேலை செய்து கொண்டே மருத்துவ விடுப்புக்குரிய மருத்துவச் சான்றிதழை எடுத்து மோசடி செய்துள்ளார். குறித்த நபர் இங்குள்ள வேலைக்கு மருத்துவ சான்றிதழை பயன்படுத்தி மருத்துவ விடுப்பை பெற்றுள்ளார். பின்னர் வெளிநாட்டில் வேறு வேலை செய்து கொண்டே சுவிட்சர்லாந்தில் மருத்துவ விடுப்பை பயன்படுத்தி 3 மாதங்களில் 10,000 பிராங்குக்கு மேல் சட்டவிரோத ஊதியம் பெற்றதாக கண்டறியப்பட்டார்.
பெர்ன் மாவட்ட நீதிமன்றம் அவருக்கு 90 நாட்கள் தலா 70 பிராங்குகள் வீதம் மொத்தம் 6300 பிராங்குகள் இடைநிறுத்தப்பட்ட அபராதம் விதிக்கப்பட்டது. இது அடுத்த 2 ஆண்டுகளில் மீண்டும் குற்றம் செய்தால் மட்டுமே அபராதம் செலுத்த வேண்டும். மேலும் 500 பிராங்குகள் தண்டம் மற்றும் 800 பிராங்குகள் நீதிமன்றச் செலவுகளை செலுத்த உத்தரவிட்டது. பணம் செலுத்தத் தவறினால் 5 நாள் சிறை தண்டனை விதிக்கப்படும். சுவிட்சர்லாந்தில் நேர மாற்றங்கள் மருத்துவமனைகளின் அவசர சிகிச்சை பிரிவுகளில் நோயாளி அனுமதிகளை அதிகரிப்பதாக மத்திய புள்ளி விவர அலுவலகம் ஆய்வு தெரிவிக்கிறது. கோடை காலத்திலிருந்து குளிர்கால நேரத்திற்கு மாறும்போது 3.5% அதிகமானவர்களும், குளிர்காலத்திலிருந்து கோடை நேரத்திற்கு மாறும்போது 6.5% அதிகமானவர்களும் அவசர சிகிச்சை பிரிவுக்கு வருகின்றனர். சுகாதாரத்திற்கான மத்திய அலுவலகத்தின் கூற்றுப்படி மருத்துவமனைகள் சிறப்பு நடவடிக்கைகள் எடுக்கத் தேவையில்லை. ஆனால் இது உடல் நேர மாற்றங்களுக்கு எதிர்வினையாற்றுவதற்கான அறிகுறியாகும். பகல் நேர சேமிப்பு நேரத்திற்கு மாறிய பிறகு சுற்றோட்ட மற்றும் சுவாச நோய்கள் அதிகரிக்கின்றன. இருப்பினும் குளிர்கால நேர மாற்றத்தில் குறிப்பாக 65 வயதுக்குட்பட்டவர்களிடையே பாதிப்பு அதிகம் என ஆய்வில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சூரிச் மாவட்ட நீதிமன்றம் இன்றைய தினம் 10 மற்றும் 11 வயது மாணவர்களை தவறாகத் தொட்டதற்காக 28 வயது ஆசிரியரை குற்றவாளியாக அறிவித்துள்ளது. அவருக்கு 15 மாத நிபந்தனை சிறைத் தண்டனையும் பள்ளிகளில் பணிபுரிய வாழ்நாள் தடையும் விதிக்கப்பட்டது. நீதிபதி, இது எல்லைகளை மீறுவது மட்டுமல்ல, இது துஷ்பிரயோகம் எனக் கூறினார். ஆசிரியர் பிரபலமாக இருந்தவர் என்பதால் தனது செல்வாக்கை தவறாக பயன்படுத்தியுள்ளார். இந்நிலையில் குறித்த ஆசிரியர், எனது செயல்கள் தவறு, நான் வெட்கப்படுகிறேன் என ஒப்புக்கொண்டார். டிசம்பர் 2023 முதல் 2024 கோடை வரை சூரிச் பள்ளி வகுப்பறையிலும் டிசினோவில் முகாமிலும் 3, 4ஆம் வகுப்பு மாணவர்களை வழக்கத்திற்கு மாறாக நீண்ட அணைப்புகளுடன் தொட்டதாகவும் நெருக்கமான பகுதிகளில் ஆடைகள் மீது பலமுறை தொட்டதாகவும் குற்றப்பத்திரிகை கூறுகிறது. அரசு வழக்கறிஞர் இந்தச் செயல்கள் பாலியல் ஆசையை பூர்த்தி செய்யவே நடந்ததாகவும் மாணவர்களின் வயதை அறிந்திருந்ததாகவும் தெரிவித்தார். சூரிச் நகரம் ஜூன் 2024 ஆசிரியரை பரஸ்பர ஒப்பந்தத்தில் விடுவித்தது என்பது குறிப்பிடத்தக்கது. வேலையின்மை மீண்டும் உயர்ந்து ஆகஸ்டில் 2.8% இருந்தாலும் தொழில்களிடையே வெற்றிடங்கள் மிகவும் வேறுபடுகின்றன. தொழிலாளர் சந்தை ஆராய்ச்சி நிறுவனம் சமீபத்திய அறிக்கை வெற்றிடங்கள் எங்கு அதிகம் என்பதை வெளிப்படுத்துகிறது. அதில் தாதிகள் மற்றும் மின்பொருத்துபவர்களுக்கான பணியிடங்கள் அதிகமாக உள்ளது. தற்போது 5000த்திற்கும் மேற்பட்ட வெற்றிடங்கள் இணையத்தில் விளம்பரப்படுத்தப்படுகின்றன. இதனுடன் விற்பனை ஆலோசகர்கள் மற்றும் தச்சர்களுக்கும் தேவை அதிகமாக உள்ளது. இரண்டாவது காலாண்டை விட கடந்த 3 மாதங்களில் கூப் போன்ற தளங்கள் சராசரியாக நாளுக்கு 300 கூடுதல் வெற்றிடங்களை விளம்பரப்படுத்தியுள்ளன. மேலும் நீர்வழங்கல் மற்றும் ஆடைத் தொழில்களில் வெற்றிடங்கள் மிகக் குறைவாகவே உள்ளது. நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள்.
வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.